எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க சொடக்க. இது வந்து பனம்பட்டையில் செய்கிறதுங்க. இது வந்து சொடக்க விளையாட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். சின்ன வயசில் கண்டிப்பாக இதோட வந்து விளையாடாத கிராமத்து குழந்தைகளே இருக்க மாட்டாங்க. இதை வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து இதை வந்து சொடக்கைன்னு வந்து சொல்லுவோம். இது வந்து பனம்பட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சென்டரில் வகுந்து அதை வந்து அடித்தோன்னா டப்பு டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குங்க. இது வந்து வச்சு விளையாடாத லீவுனாலே இருக்காது. அந்த சவுண்டு கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ இந்த மாதிரி சொடக்க தட்டும்போது விளையாடுறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. என் பையன் பொண்ணு கூட சேர்ந்துட்டு நானும் வந்து ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சந்தோஷமாக இந்த சொடக்கை அடிச்சிட்டு இருந்தேன். இது யாரெல்லாம் விளையாண்டுருக்கீங்க, இது உங்கள் ஊர் சைடெல்லாம் இது வந்து என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு விளையாட்டு.
இந்த சவுண்ட் அப்படியே கேட்குது.